ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம எஸ்கே தம்பி தான் பற்றி கதைக்க வந்திருக்கோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம எஸ்கே தம்பியை பற்றி கதைக்கிறது வந்து நிறைய பேருக்கு வந்து போய் சேரும். அது இல்லாமல் ஏதோ இவங்கனால தெரிஞ்சதை வந்து கதைச்சிருக்காங்களே அப்படின்னு சொல்லி அந்த தெரியாதவர்களும் கேட்டுக்கொள்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதனால மறக்காமல் லைக் பண்ணி பாருங்கள். என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம யார் நம்ம கிருஷ்ணா தம்பிக்கு வந்து இப்போ நிறைய யூடியூப் சேனலில் வந்து எதிராக பேசுகிறவங்க வந்திருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வாழ்த்துக்கள் சொல்லிக்குவோம். ஏற்கனவே நான் யூடியூப் என்னோட சேனலில் போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக ஒரு நாக்கையா மூக்கையா சுப்பையா செல்லக்கிளி வண்ணக்கிளி அன்னக்கிளி அப்படின்னு சொல்லியெல்லாம் இப்போ இன்னுமே நம்ம எஸ்கே குடும்பத்தை வந்து பேச போகிறாங்களாம். அப்போ நம்ம வந்து எஸ்கே குடும்பம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து எல்லாத்தையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். பெருசாக நம்ம வந்து வீடியோ பார்க்குறதில்ல. உங்கள் எல்லாத்துக்கும் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம எஸ்கே தம்பி விட்ட மட்டும் தான் நம்ம வந்து விடாமல் பார்த்துருக்கோம். அவங்களோட வீடியோக்களையும் பார்த்துருக்கோம், ஒன்று ரெண்டு அப்படி பார்த்துருக்கோம். எல் ஆனால் எல்லாத்துட்டையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்கோம். டைம் இருக்கைக்குள்ளே பார்ப்போம். ஆனால் கண்டினியூவாக நம்ம பார்த்துக்கிட்டு வந்தது வந்து நம்ம எஸ்கே தம்பி வீடு தான். அப்போ அதனால தான் நம்ம எஸ்கே தம்பியை பற்றி பேசுகிறோம். அப்போ அந்த வண்ணக்கிளி சென்னக்கிளி சுப்பையா நாக்கையா மூக்கையா அப்படின்னு சொல்லியெல்லாம் அந்தமாரி பேச போகிறாங்க அப்படின்னு சொல்லி யூடியூப்பில் போட்டிருக்காங்க. அப்போ அதையும் நாங்கள் பார்த்தோம். அவங்களுக்கு ரொம்ப வாழ்த்துக்கள். ஏன்னு கேட்டால் ஒரு புனைப்பெயர் வைக்கிறது அப்படின்னு சொன்னால் ஒரு லேசான விஷயமே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து ஒரு புனைப்பெயர் தயாரிச்சிருக்கீங்க அப்படிங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரொம்பவே நன்றி சொல்கிறதுக்கு நாங்கள் வந்து கடமைப்பட்டிருக்கோம். அது இல்லாமல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எஸ்கே தம்பி சரியா, அப்போ எஸ்கே தம்பியை வந்து நம்ம வந்து நாலு வருஷத்தில் பார்த்ததை தான் நம்ம வந்து கழிச்சிக்கிட்டு இருக்கோம் சரியா. அவர் என்ன செய்கிறாரோ ஏது செய்கிறாரோ, ஒரு வீடு கட்டுறாங்களோ இல்லை ஒரு கடைக்கு போகிறாங்க, எல்லாமே அவங்க வந்து நம்மகிட்ட வந்து காமிக்கிறாங்க. பொய் சொல்கிறவங்க அப்படி காமிக்க மாட்டாங்க. மனசில் வந்து ஒரு பயம் ஒன்று இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே நம்ம எஸ்கே தம்பி வந்து காமிப்பார். நம்ம குண்டு தோசை அண்ணன் விட்டு மகன் வந்து ஏ லெவலில் பாஸ் பண்ணி கேம்பஸ் போகிறதுக்கு ஒரு லேப்டாப்பு ஒரு ஃபோனாவது வாங்கி கொடுத்துருந்தாரு ஆறு லட்சம் ரூபாய்க்கு. அதை கூட காமிச்சார். அப்போ ஒரு கல்ல வேலை செய்கிறவங்க வந்து அப்படி செய்ய மாட்டாங்க. அப்போ அதெல்லாம் நீங்கள் வந்து விளங்கிக்கணும். அது இல்லாமல் இப்போ வந்து முன்னையிலேருந்து கிருஷ்ணாவுக்கு ஆதரவு தெரிவிச்சுக்கிட்டு வந்த இப்போ எல்லாமே ஒரு ஒரு பத்து இருபது சதவீதமானவங்க வந்து தான் அப்போ அவருக்கு வந்து எதிராக கிளம்பியிருக்காங்க. அப்போ கிருஷ்ணா வந்து உள்ளுக்க இருக்கிறது வந்து ஒரு இப்போ அந்த அந்த தங்கச்சி, அந்த அஞ்சு மாதத்துக்கு முன்னுக்கு போட்ட தங்கச்சி, அந்த வீடியோவாக இருந்தால் கூட ஒரு சில வேளை ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை கட்டிட்டோ இல்லை அவங்க வந்து கிருஷ்ணா வந்து மன்னிப்பு கேட்டோம், இனிமேல் நாங்கள் அப்படி வீடியோ எடுக்க மாட்டோம் அப்படி சொல்லியிருந்தா கூட அவங்க வந்து அனுப்பியிருப்பாங்க. அது இல்லாமல் அவங்க வீட்டு சொத்து அந்த பிரச்சனையாக இருந்திருந்தால் கூட இந்நேரம் அதுக்கெல்லாம் ஒரு முடிவு வந்திருக்கும். ஏதோ அவரை வந்து ஒரு சதி திட்டத்தை வந்து உருவாக்கி அவர் வந்து இப்போ வந்து உள்ளுக்க இருக்கிறாரு. ஏ எத்தனையோ ஏழை குடும்பங்களை வந்து வாழ வச்சிருக்காரு. ஆனால் அது அவர் வந்த பிறகு தான் தெரியும் அவர் எதனால உள்ளுக்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி. அண்ணத்தட்டியும் போய்க்கினாச்சுக்கும் ஏழைகளை வச்சு வீடியோ எடுத்தார், பொம்பளைங்களை வச்சு படம் போட்டார். பொம்பளைங்களை வச்சு படம் போட்டார், நாங்கள் ஒத்துக்கிறோம், நாங்களும் ஒரு பெண் தான். இப்போ வந்து எனக்கு விருப்பமாக இருக்கேன்னா நான் வந்து இந்த கேமரா முன்னுக்க பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா? இப்போ உங்களுக்கு விருப்பமானால தான் நீங்கள் கேமரா முன்னுக்கு வந்து பேசுகிறீங்க. இப்போ அன்றைக்கி தங்கச்சி அந்த அஞ்சு மாதத்துக்கு முன்னுக்கு போட்ட வீடியோவில் அந்த தங்கச்சி என்ன சொன்னாங்க, நான் வீடியோவில் கதைக்க வந்து நான் வரல அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அதை வந்து கிருஷ்ணா வந்து ஏலாது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டார். இப்போ அதுக்கான விளக்கங்கள் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவை முழுமையாக பார்த்துருந்தா கட்டாயம் உங்களுக்கு விளங்கியிருக்கும். அப்போ பெண்களை, ஏழை பெண்களை வச்சு அவர் வீடியோ போட்டு சம்பாரிச்சார் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு நல்ல மனுஷனாக இருந்தால் நீங்கள் எங்கேருந்து வீடியோ போடுறீங்க அப்படின்னு சொல்லி எங்களுக்கு நல்லா தெரியும். நீங்கள் வாங்க, கிருஷ்ணா உதவி செஞ்ச அந்த குடும்பத்துங்களுக்கெல்லாம் போயிட்டு நீங்கள் வந்து கேட்டு பாருங்கள். எப்படின்னு கேட்டால், உங்களை உங்கள் வீட்டு உரிமையோடு தான் அவர் வீடியோ எடுத்தாரா, இல்லை நீங்கள் சொல்லாமையே வீடியோ எடுத்தாரா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒரு பதிவு வந்து போட்டிங்கன்னு சொன்னால் நீங்கள் ஒரு நல்ல ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் அங்கே அந்த மேசையில் உட்காந்துக்கிட்டு அவர் இப்படி இவர் இப்படி ஏழை பெண்களை வந்து ஏமாற்றி சம்பாரிச்சிட்டாரு அப்படின்லாம் நீங்கள் வந்து சொல்ல வராதிங்க. ஏன்னு கேட்டால் அவர் எப்படி வீடியோ போட்டார், என்ன செஞ்சார் எல்லாமே எங்களுக்கு தெரியும். ஒரு கிருஷ்ணாவை தொடர்பு கொள்வது அப்படிங்கிறது வந்து ஒரு லேசான விஷயம் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு ஆயிரம் பேர் சரி கொள்ளடிப்பாங்க உதவி கேட்டு. எங்கள் ஊரில் நடக்கிற பிரச்சனை வந்து எங்களுக்கு தான் தெரியும், சரியா? இலங்கையில். அப்போ ஒரு சின்ன ஒரு நல்ல விஷயத்த கதைக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு கால் பண்ணாலே அவர் ஆன்சர் பண்ண மாட்டார். ஏன்னா ஒரு கோல் ரெண்டு கோல் அவங்களுக்கு வந்து வராது. அப்போ அந்த ஒரு நாளைக்கு அந்த ஒரு கோல் அன்னைக்கு இங்கே உதவி செய்ய போகிறாங்க அப்படின்னு சொல்லி அந்த அவங்களோட கோலை வந்து எடுத்து கதைக்கும் போதே அவர் கேட்டுடுறாரு, நாங்கள் வந்து வீடியோ எடுப்போம் சம்மந்தமாக அப்படின்னு கேட்டு தான் அவர் வந்து வீடியோ வந்து எடுக்கிறாரு, சரிங்களா? அப்போ நீங்கள் அங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் சும்மா சொல்லக்கூடாது, அவர் வந்து ஏழை பெண்களை வச்சு சம்பாரிச்சார், அவர் வந்து சின்ன பிள்ளைங்களை காட்டி சம்பா அப்போனா நீங்கள் என்ன ஒன்று செய்யுங்க, இப்போ சின்ன பிள்ளைங்களை வச்சு கிருஷ்ணா வந்து சம்பாரிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க, ஒத்துக்கிறோம். அது இல்லாமல் இப்போ நிறைய பேர் வந்து சின்ன பிள்ளைங்க ஏழை மக்களை வச்சு ஹெல்பிங் வீடியோ செஞ்சாங்க தானே. ஒவ்வொருத்தரையாக பற்றி நீங்கள் பேசுங்க பார்க்கலாம்.
நாங்கள் உங்களுக்கு உங்கள்கிட்ட நாங்கள் வந்து கேட்டுக்கிறது என்னன்னா, இப்போ வந்து கிருஷ்ணா உள்ளுக்கு போயிட்டாரு, அவரை பற்றி நீங்கள் பேச வரீங்க. இதே நாங்கள் மற்றவங்க போனாலும் நாங்கள் பேசவும் வரவும் மாட்டோம். ஏன்னு கேட்டால் நாங்கள் கிருஷ்ணாவோட ஆதரவாளர்கள், அவர் வீட்டு சப்ஸ்கிரைபர் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம வந்து கிருஷ்ணாவை தெரிஞ்சனால பேச வரோம், சரியா? அதே நான் ஒரு யூடியூப்பர் வந்து இப்படி ஒரு பேலஸ் இப்படி ஏழை மக்களை வச்சு சம்பாரிச்சார், சின்ன பிள்ளைங்களை காட்டிட்டாருன்னு சொல்லி உள்ளுக்கு போயிட்டால் நாங்கள் நிச்சயமாக பேச வரவே மாட்டோம், சரிங்களா? இப்போ அதே மாதிரி நீங்கள் வந்து ஒரு நல்ல மனிதராக இருந்தால் நீங்கள் வந்து எங்கள் நாட்டுக்கு வந்து அந்த அவர் வேலை அவர் உதவி செஞ்ச குடும்பத்துங்களுக்கெல்லாம் இப்போ அங்கேருந்து நீங்கள் கதைக்கிறீங்க தானே, இப்போ நீங்கள் இங்கே வந்து அவங்க குடும்பத்துங்களை போயிட்டு வீடியோ எடுத்து உங்கள் ஃபோனில் எடுத்துக்கிங்க. நீங்கள் பப்ளிக் பண்ண மாட்டீங்க. எனக்கு தெரியாது, நீங்கள் வந்து பெண்களுக்கு வந்து மதிப்பளிக்கிறவர், நீங்கள் வந்து அப்படி கடவுள் பக்தி உள்ளவர், யார் வீட்டு பேச்சையும் கேட்க மாட்டீங்க, நீங்கள் மனசாட்சியோடு பேசுகிறவர். எங்களுக்கு நல்லா தெரியும், நாங்கள் உங்கள் வீடியோ பார்த்துருக்கோம். அப்போ அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் பாராட்டக்கூடியதாக இருக்கும், சரிங்களா? அப்போ இன்னொரு விஷயம் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், இப்போ வந்து நீங்கள் வந்து வேறு வேறு கண்டென்ட் தான் போட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க உங்களுடைய யூடியூப் சேனலில். இப்போ ஒரு பதினாலு பதினஞ்சு வீடியோ அப்படி போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்க, சரி பரவாயில்ல. அது இல்லாமல் இப்போ வந்து நீங்கள் இப்போ இருபத்தி மூணாந்தேதி எஸ்கே வந்து வெளியே வராரு அப்படின்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. கடவுள் இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை, இன்றைக்கி வந்து பெரிய வெள்ளிக்கிழமை. இன்றைக்கி நாங்கள் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டது அதுதான், கட்டாயம் கிருஷ்ணா வந்து வெளியே வருவார் அப்படின்னு சொல்லி நாங்கள் வந்து கடவுள்கிட்டையும் வேண்டிக்கிட்டோம். அப்போ நீங்களும் என்ன செய்றீங்க, இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் நீங்கள் வீடியோ போடுவீங்க, சரியா? இருபத்தி மூணாந்தேதி வரைக்கும் ஒரு இருபது வீடியோ போட்டிருப்பீங்க எஸ்கே வச்சுன்னு வச்சுக்கிட்டாலும். அதுக்கு பிறகு நீங்கள் என்னத்தை பற்றி பேச போகிறீங்கன்னு சொல்லி நமக்கு தெரியாது, சரியா? சில வேளை அவர் வந்துட்டாருன்னா அவரை பற்றி பேச மாட்டோம், யாருமே பேச மாட்டோம். இப்போ நானுமே பேச மாட்டேன், நீங்களுமே பேச மாட்டீங்க, சரியா? இப்போ வந்து ஒரு நூற்றில் ஒரு பத்து சதவீத மாணவர்கள் வந்து உங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. எப்படின்னு கேட்டால், நீங்கள் வந்து கிருஷ்ணாவை பேசுங்க, அவர் வந்து அப்படி இப்படின்னு சொல்லி உங்களை வந்து தூக்கி விட்றாங்க பேச சொல்லி, சரிங்களா? அப்போ நீங்கள் என்ன ஒரு நீங்கள் கடவுள்கிட்ட ஒரு நல்ல ஒரு நம்பிக்கை மனசாட்சி உள்ளவர் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொன்னீங்கன்னு சொன்னால் நீங்கள் வந்து யோசிக்கலாம், நம்ம வந்து நம்ம வந்து ஒரு நல்ல அம்மா வயிற்றுல பிறந்தோம், நம்ம வந்து நாலு பேருக்கு நல்லது செய்கிறாப்புல தான் பேசணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு நல்லது தான் மக்கள் இடத்துல வந்து கொண்டு சேர்ப்பீங்க, சரியா? அப்போ அது இல்லாமல் ஒரு பத்து பேர் தூக்கி விட்றனால இன்றைக்கி நீங்கள் கிருஷ்ணாவை பற்றி பேசுகிறீங்க, பரவாயில்ல. அது இல்லாமல் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு நீங்கள் வேறு வீடியோ போட துவங்கிட்டீங்கன்னு வைங்களே, இன்றைக்கி உங்களுக்கு ஒரு பத்து கே வியூஸ் வருது அப்படின்னு சொல்லி சொன்னால், நாளைக்கு நீங்கள் அந்த வீ வேறு வீடியோ போட்டால் உங்களுக்கு நூறு ஒரு நூறு வியூஸ் கூட வராது. ஏன்னு கேட்டால் இந்த கிருஷ்ணாவை பற்றி போடு போடுன்னு சொல்லி சொல்கிறவங்களாம் உங்கள்கிட்ட வீடியோவை பார்க்கவே மாட்டாங்க. சரியா? அப்போ நூறு வியூஸ் கூட போகாமல் போயிடும். கடைசியாக பாதிக்கப்படுறது நீங்கள் தந்த ஒரு சேனலை கொண்டு வரத்துக்கு ஒரு மனுஷன் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு யூடியூப் செய்கிறவங்களுக்கு தான் அதில் உள்ள வலி வந்து தெரியும். அப்போ அதனால நீங்கள் வந்து கிருஷ்ணாவுக்கு எதிராக பேசி போட்டு நாளைக்கு நீங்கள் வேறு கண்டென்ட் போட்டிங்கன்னா கட்டாயம் உங்களோட வீடியோ வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. சரியா? எதுக்காக நம்ம யூடியூப் சேனல் திறக்கிறாங்க? ஏன் இந்தியாவிலெல்லாம் அவ்வளோ பேரை திறந்துருக்காங்க, நிறைய வருமானத்துக்காக தான் திறந்துருக்காங்க. சரியா? அப்போ அதனால இதை தொழிலாகவும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ உங்களோட வீடியோ வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. ஆனால் இப்போ சொல்லுவாங்க உங்களோட வீடியோவை நாங்கள் பார்ப்போம் பார்ப்போம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் கட்டாயம் நாளைக்கு நீங்கள் வேறு வீடியோ போட்டிங்கன்னா உங்களோட வீடியோ வந்து யாருமே பார்க்க மாட்டாங்க. அது இல்லாமல் இப்போ உங்களுக்கு கிருஷ்ணாவுக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லி சப்போர்ட் பண்ணி உங்களை வந்து நிறைய பேர் கே சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துருப்பாங்க தானே. அவங்களாம் என்ன தெரியுமா செய்வாங்க, அன்சப் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. இப்போ அதனால பாதிக்கப்படுறது நீங்கள் தான். அப்போ அதனால நான் என்னை விட்டு ஒரு நண்பராக நான் உங்களுக்கு சொல்லிக்கிறது என்னன்னு கேட்டால், நீங்கள் வந்து உங்களோட வீடியோ போடுங்க, கிருஷ்ணாவுக்கு எதிராக வீடியோ போடாதீங்க. அவரை பற்றி நீங்கள் போடுங்க, நல்லா தான் பேசி போடுங்க. ஏன்னா அவர் ஒரு நல்ல மனிதர், எத்தனையோ பேரை வாழ வச்சுருக்காரு. வெளிநாட்டு காசாக இருந்தாலும் நம்மளுக்கு யாரும் பத்து ரூபா கொடுக்க மாட்டாங்க. அவர் வாங்கி கொடுத்து பார்த்துருக்காரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு பெரிய ஒரு சாதனை அப்படித்தான் நாங்களாம் சொல்லுவோம். அப்போ அது இல்லாமல் இன்றைக்கி வந்து எவ்வளோ பேருக்கு நல்லது செஞ்ச மனிதர் இன்றைக்கி போயிட்டு உள்ளுக்க இருக்கார். இன்றைக்கி நிலமையில பார்த்தீங்கன்னா சரியான சூடு, இந்த ஃபேனில் கூட நம்மளுக்கு இருக்கையில் அப்படி வேர்த்து ஊற்றுது. ஒரு நாளைக்கு சாதாரணமாக ஒரு பத்து தரம் சரி குளிக்கணும், மேல் கழுவணும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அப்போ அந்த நிலமையில அந்த கிருஷ்ணா தம்பி அவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சுப்புட்டு இன்றைக்கி போயிட்டு உள்ளுக்க இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் அவர் எவ்வளோ ஒரு வேர்க்கையில் இருப்பார் அப்படின்னு சொல்லி யோசித்து பாருங்கள். இப்போ அந்த நேரம் அவர் என்ன யோசிப்பாருன்னா, நம்ம எவ்வளவோ பேரை வாழ வச்சோம், இன்றைக்கி பாரு நம்மளுக்கு இந்த கெதி அப்படின்னு. அப்போ இன்றைக்கி வந்து அவருக்கு சதி பண்ணுற ஒரு பத்து இருபது பேராக இருந்தாலும் அப்போ அவருக்கு தெரியாது இது யார் சதி பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி. ஆனால் கட்டாயம் அவர் என்ன யோசிப்பார், நம்ம எவ்வளோ பேருக்கு உதவி செஞ்சோம், இன்றைக்கி நம்மளுக்கு இந்த கெதி அப்படின்னு சொல்லி அவர் அந்த மனசில் நினைக்கல. அவருக்கு அந்த காரணமாக இருந்தவங்கள வந்து கட்டாயம் கடவுள் வந்து கேட்பார். அப்போ அந்த அவருக்கு அந்த செய்த பாவங்கள் வந்து மற்றவங்களுக்கு போயிட்டு அவருக்கு அவரை யாரு கெடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்கள போயிட்டு கட்டாயம் கடவுள் வந்து கேட்பார். அப்போ அதனால எல்லாமே யோசிங்க. ஏதோ நீங்கள் பேசுகிறீங்க, நல்லதாக பேசுங்க, நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு நானும் சொல்லிக்கிறேன். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஊழல் ஒழிப்பு அணி அப்படின்னு சொல்லி ஒரு ஒருத்தவங்க வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் எழும்பியிருக்காங்க, ஒரு குரூப் வந்து. அப்போ அவங்க வந்து ஒரு தங்கச்சி கண்ணம்மா, கிளிநொச்சிலேருந்து கண்ணம்மா அப்படிங்கிற ஒரு தங்கச்சி விட்டு வீடியோ வந்து போட்டதில் என்னமோ பிரச்சனை அப்படின்னு சொல்லி அதை வந்து அந்த ஒரு பெருசாக கொண்டுட்டு போயிருக்காங்க. அப்போ அந்த தங்கச்சி வந்து அந்த கவலையாக வீடியோ போட்டிருக்காங்க. அப்போ இந்த ஒவ்வொரு அணிகள் வந்து எழும்புறது வந்து நல்லதே செய்யுங்க. அந்த மாதிரி பெண் பிள்ளைகள் வந்து பாவம், யாரையும் அழிக்க நினைக்காதீங்க. வாழ்ந்தால் ஒரு ஒருத்தர் வந்து வாழ்ந்தாங்கன்னா அவங்கள பார்க்க வந்து நமக்கு வந்து ஆசையாக இருக்கும். அவங்க அழிஞ்சு போயிட்டாங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப கவலையாக இருக்கும். அப்போ அதனால மனிதராக பிறந்த நாங்கள் வந்து எல்லோருக்கும் நன்மை செய்வோம். அது இல்லாமல் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, யாழ்ப்பாணத்தில் தான் அந்த வடமராட்சி அப்படிங்கிற இடத்துல ஒரு பதினெட்டு வயது சிறுவனும் சிறுமியும், அவங்க அந்த த த அந்த பதினெட்டு வயது சிறுமி சிறுவன் வந்து அந்த தாமரை குளத்தில் போயிட்டு தாமரை பூ பறிக்க போயிட்டு விழுந்து இறந்தனால அந்த அவரை காதலிக்கிற அந்த புள்ளையும் போயிட்டு என்ன செஞ்சுருக்கு, தூக்கு போட்டுக்கிட்டு செத்து போயிடுச்சு. இது நூற்றுல நூறு வீதம் சரியான பிழை அப்படின்னு சொல்லி நான் சொல்ல வரேன். ஏன்னு கேட்டால், ஒரு பெற்றவங்க வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒரு பணக்காரவங்களாம் எடுத்துக்கிங்களேன், அவங்க வந்து பிள்ளைய பெற்று போட்டு அவங்க ஒரு வேலைக்காரவங்கள வச்சு அவங்க வளர்த்துட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த புள்ள அழியிறனால அவங்களுக்கு எந்த கவலையுமே இருக்காது, சரிங்களா? ஒரு தாய் தகப்பன் வளர்ப்பில் வளர்கிற பிள்ளையா இருந்தால் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு அவங்க ஒரு உடுப்பு எடுத்து கொடுக்கறதா இருக்கட்டும், எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த பிள்ளைய வந்து வளர்த்துருப்பாங்க. இன்றைக்கி ஒரு இன்னொருத்தருக்காக உயிரை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு சரியான பிழையான விஷயம். தாய் தகப்பன் வந்து நினைக்கிறது பிள்ளைகள் வந்து நல்லா வரணும், நம்ம வீட்டு கஷ்டத்தை வந்து அதுங்க படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்க வந்து வளர்க்குறாங்க. ஆனால் இந்த தங்கச்சி செஞ்சது வந்து நினச்சி எல்லாம் நினச்சிக்கலாம் ஒரு சாதனை, ஷாஜகான் மும்தாஜ் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் நினைக்கலாம். ஆனால் அதெல்லாம் பிழை. ஆனால் இந்த மாதிரி வர்ற பிள்ளைங்க வந்து இந்த வீடியோவை பார்க்குறீங்களாக இருந்தால் இந்த மாதிரிலாம் செய்யாதீங்க. தாய் தகப்பனுக்கு வந்து உண்மையாக இருங்க. ஆண் பிள்ளைகள் வந்து இன்றைக்கும் அம்மா மார அப்பா மார நேசிக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் நூற்றில் ஒரு பத்து சதவீதமானவங்க இருக்காங்க. எல்லாம் அப்படின்னு நான் சொல்ல வரல. இந்த பெண் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் நீங்கள் வந்து அம்மாவுக்கு வந்து எப்பயுமே ஆதரவாக இருக்கணும். ஏன்னு கேட்டால் நீங்கள் வந்து ஒரு பொம்பளை பிள்ளை, அம்மா படுற கஷ்டம் துன்பம் துயரம் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். இப்போ அதனால நீங்கள் வந்து ஒரு அம்மா வீட்டு மனசை ஒரு அப்பா வீட்டு மனசை வந்து புரிஞ்சு வாழுங்க. இந்த மாதிரியெல்லாம் அதை தேவையில்லாத வேலையெல்லாம் செய்ய போகாதீங்க. நாளைக்கு வந்து பாதிக்கப்படுறது வந்து நீங்கள் வந்து போயிடுவீங்க. உங்களால் பாதிக்கப்படுறது உங்களை பெற்று பதினெட்டு வருஷம் வளர்த்த அந்த அம்மா வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. இன்னும் இன்னமேலுக்கே அவங்க இறக்கும் வரைக்கும் அவங்க கஷ்டம்தான் படுவாங்க உங்களை நினச்சி நினச்சி. அப்போ அதனால் இந்த மாதிரி முட்டாள்தனமான வேலைகளை வந்து செய்யாதீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இதில் எதுவும் தப்பாக கதைச்சிருந்தா மன்னிச்சிக்கிங்க. இன்னொன்று என்னன்னு கேட்டால், நம்ம எஸ்கே தம்பி வந்து நிறைய பேரை ஒவ்வொரு வீடியோலேயும் சொல்லுவார், உங்களுக்கு யூடியூப்னால வருமானம் வரும், உங்களுக்கு யூடியூப் சேனல் வேணால் நாங்கள் ஆரம்பித்து தரோம், நீங்கள் வாங்க, நாங்கள் போகிற நேரம் ரோட்டில் நிப்பாட்டி கூட ஒரு ஃபோனை தாங்க, இன்னும் எங்களுக்கு இந்த மாதிரி யூடியூப் சேனல் ஆரம்பித்து தாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் கட்டாயம் நாங்கள் வந்து செஞ்சு கொடுப்போம் அப்படின்னு சொல்லி எல்லாம் நிறையவே செஞ்சுருக்காரு. இப்போ அதனால இந்த எஸ்கே தம்பியை வந்து இன்றைக்கி வந்து நாங்களாம் கதைக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு தெரிஞ்சதை வந்து நாங்கள் கதைக்கிறோம், சரியா? இப்போ அதனால இந்த இதை வந்து புரிஞ்சிக்கிற மக்களுக்கு வந்து இந்த வீடியோவை வந்து ஷேர் பண்ணுங்கள். தயவு செய்து இந்த கிருஷ்ணா தம்பியை பற்றி சமூக வலைத்தளத்தில் வந்து அந்த அவரை பற்றி அந்த நாலு வருஷம் அவரோட வீடியோ பார்க்காமையும் திடீர்னு ஒரு வீடியோ பார்த்துட்டோ வந்து கதைக்க வராதிங்க. அது அதைத்தான் நாங்கள் சொல்ல வருவோம். ஆனால் மீண்டும் வருவார் ஏழைகளின் தோழன் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காமல் கமெண்டில் பதிவிடுங்க. பாய்.